சிவாய நம. அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களுடன் சென்னையிலிருந்து அஸ்ட்ராலஜர் பிருந்தா பேசுகிறேன். எனக்கு இந்த அருமையான வாய்ப்பை வழங்கிய அகில உலக மகளிர் ஜோதிடர் அணி தலைவி கிருஷ்ணவேணி அம்மா அவர்களுக்கு என் நமஸ்காரங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் விருச்சிக ராசிக்கான பலன்கள் எப்படி இருக்குன்னு கேட்கலாம் வாங்க. ஆழமான சிந்தனையும் உறுதியான மனதையும் கொண்ட விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த வருஷம் ராசிக்கு நாலில் ராகு, ராசிக்கு அஞ்சில் சனி, எட்டாம் இடத்துல குரு, பத்தில் கேது. பொதுவாக நம்ம வருட பலன்கள் பார்க்கும்போது வருட கிரகங்களை வச்சு தான் பலன் சொல்லுவோம். வகையில் இந்த நாலாம் இடத்துல ராகு பார்த்திங்கன்னா என்ன மாதிரி பலன்கள் கொடுத்துட்ருக்காரு அப்படின்னா, நம்மளோட பொதுவாக நான்காம் இடத்துல பாவகிரகம் ராகு நிற்கும்போது ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல நம்ம கூடுதல் கவனம் செலுத்தணும். ஏன்னா திடீர் மருத்துவ செலவு ஏற்படும். அதே போல் அம்மா சார்ந்த கவலையோ அம்மா சார்ந்த பிரச்சனையோ ஏதோ ஒரு வகையில் அம்மாவை நினச்சி நம்ம வருத்தப்படுற மாதிரியான விஷயங்கள் வந்து ஏற்படும். இந்த வீடு, காரு, பைக்கு இதிலெல்லாம் பார்த்திங்கன்னா திடீர்னு வந்து செலவு பண்ணுற மாதிரியோ இல்லை அதில் ஏதாவது தடை ஏற்படுறதோ அதன் மூலமாக ஏதாவது ஒரு மன வருத்தத்தையோ கொடுக்கும். அப்புறம் இந்த உறவினர்கள் மூலமாகவும் சங்கடம் தோன்றிட்டு இருக்கும். சொத்து வாங்கிறது விற்கிறது இதில் வந்து வில்லங்கள் ஏற் வில்லங்கங்கள் ஏற்படும். ஸோ அதில் நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி இந்த தொழிலுக்காக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க இல்லைங்களா, அவங்களுமே வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது கொஞ்சம் நிதானமாக கொடுக்கணும். ஏன்னா ராகுங்கிறது பார்த்திங்கன்னா எந்த இடத்துல இருந்தாலுமே அந்த விஷயத்தில் வந்து நம்மளுக்கு ரொம்ப சிந்திக்க விடாமல் அளவுக்கு அதிகமான பேராசையை கொடுத்து பிரச்சனையில் மாட்டிவிடும். அதனால அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிற விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எந்த ஒரு விஷயம் எடுக்கும் போதுமே அலைச்சல், திருச்சல் இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நான்காம் இடம் சுகம், சுகஸ்தானம் இல்லையா? ஸோ அங்கே ஒரு பாவகிரகம் இருக்கும்போது சுகம் ஆட்டோமேட்டிக்காக கெட செய்யும். இருந்த போதிலும் இந்த குருவோட பார்வை இருக்கிறது ஓரளவுக்கு நம்மளுக்கு மேனேஜபிளாக இருக்கும். இது வந்து இந்த மே மாதம் வரைக்கும் ஓகேங்களா. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மேக்கு அப்புறம் ஜூனில் குரு பயிற்சி ஆகிறாரு. குரு அதிச்சாரத்தில் கடகத்துக்கு போகிறாரு. அது வரைக்கும் இந்த நான்காம் இடத்துல பிரச்சனை இல்லை. இருந்தாலும் அந்த ஜூனுக்கு அப்புறம் இந்த நான்காம் இடம் சார்ந்த விஷயங்களில் கூடுதல் கவனம் செலுத்திக்கோங்க, சரிங்களா. ஐந்தாம் இடத்துல சனி இருக்கார். ஐந்தில் சனி இருக்கும்போது என்ன ஆகும்னா, பொதுவாகவே இங்கே சஞ்சாரம் அவர் செய்ய ஆரம்பித்த உடனேயே மனசில் ஒரு வித குழப்பம், எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு தெளிவான சிந்தனையில் நம்மளால் ஒரு முடிவை எடுக்க முடியாது, ஓகேங்களா. அதே மாதிரி மனதை ரொம்ப சோர்வடைய செய்யும். குழந்தைகள் விஷயத்தில் நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். இதில் பார்த்திங்கன்னா சில பேருக்கு வந்து தேவையற்ற பய உணர்ச்சியும் உடல் உபாதைகளும் ஏற்படும். பொதுவாகவே ஐந்தாம் இடத்துக்கு சனி இருக்கிறாரு அப்படிங்கும்போது மன ரீதியாக நம்ம வலுப்படுத்திக்கிறது ரொம்ப நல்லது.
நம்ம குலதெய்வ வழிபாடு பண்ணுறது, முக்கியமாக இஷ்ட தெய்வ வழிபாடு பண்ணுறது, இதெல்லாமே சிறப்பு. அதே போல் சனி எந்த இடத்துல இருக்கிறாரோ அந்த இடத்துக்கான விஷயங்களில் நம்ம கூடுதல் கவனமும் நேர்மையும் செலுத்தும் போது அந்த இடம் வந்து சிறப்பாகவே நம்மளுக்கு வேலை செய்யும். நம்ம பயப்பட தேவையில்லை. இப்போ நம்ம ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சனி இருக்கிறாரு அப்படிங்கும்போது பொதுவாகவே மற்றவங்க மனசை நம்ம நோகடிக்காமல் இருக்கணும், ஃபஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது, குழந்தைகள் விஷயத்தில் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும். குழந்தைகளை கஷ்டம், அவங்கள மனசு கஷ்டப்படுற மாதிரியோ காயப்படுத்துகிறதோ பண்ணாமல் குழந்தைகளுக்காக நம்ம ரெண்டு மடங்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது அந்த இடத்துல சனியோட அந்த பாதகம்ங்கிறது குறைஞ்சு சாதகம் அதிகமாயிரும். இந்த ஐந்தாம் இடத்துல இருக்கிற சனி பார்த்திங்கன்னா மூன்றாம் பார்வையாக ஏழாம் இடத்தையும், அவரோட ஏழாம் பார்வையாக பதினோராம் இடத்தையும், அவரோட பத்தாம் பார்வையாக ரெண்டாம் இடத்தையும் பார்க்குறாங்க. அப்போ சனி சனி இருக்கிற இடத்தையே வந்து நம்ம ரொம்ப நேர்மையாக கவனமாக ஹேண்டில் பண்ணணுங்கும்போது சனி பார்க்குற இடத்துலையுமே நம்ம இன்னும் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துறது தப்பு கிடையாது. ஓகேங்களா? அப்போ ஏழாம் இடம் அப்படிங்கும்போது மனைவி, பார்ட்னர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் இவங்கக்கிட்ட எல்லாமே வந்து அவங்களுக்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் அவங்கக்கிட்ட தேவையில்லாமல் கோவப்படாமல் அவங்களுக்கான மரியாதையை கரெக்டாக கொடுத்து நம்ம செஞ்சாலே அந்த இடங்களுமே நம்மளுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்க ஆரம்பிச்சிடும். அடுத்து கேளப்பா எட்டுக்கு வேசிக்கல்லன் கெடுதியுள்ள மனைவியும் பகை நோயால் கண்டம் ஆலப்பா பகையுடன் பொருள் சேதம் அப்பனே அவமானம் கொள்வான். இது புலிப்பாணி பாடல். எதுக்கு இந்த பாடல் சொல்கிறேன்னா, எட்டாம் இடத்துல குரு இருக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த பாடல் பொருள் படி பார்த்திங்கன்னா நம்மளுடைய பொருள், புகழ், ஓகேங்களா, விரும்பத்தகாத இடமாற்றம், அதாவது பொருள் புகழில் ஒரு இழப்பு ஏற்படுறது, விரும்பத்தகாத இடமாற்றம் ஏற்படுறது, புதிய முயற்சியில் ஈடுபடும் போது அதில் தடை ஏற்படுறது, அதனால் பணம் கொடுக்கல் வாங்கல், மற்றவர்கள் விஷயத்தில் தேவையில்லாமல் தலையிடுறது, இதில் எல்லாத்துலேயுமே வந்து நம்ம ஒரு பிரச்சனையை பார்க்குற மாதிரி இருக்கும். ஏன்னா இந்த எட்டாம் இடத்துல குரு இருக்கும்போது இந்த மாதிரியான பிரச்சனைகளை வந்து கொடுக்கும். ஓகேங்களா? அதனால் முடிஞ்ச வரைக்கும் மற்றவங்க விஷயத்தில் நீங்கள் வாலண்டியராக போய் எதுவுமே பண்ண வேணாம். ஓகேங்களா? அதே மாதிரி குழந்தைகள் விஷயத்துலையுமே ரொம்ப கூடுதல் கவனம் செலுத்துங்க. ஏன்னா ஐந்தாம் இடத்துல சனி, எட்டாம் இடத்துல குரு, கட்டாயமாக குழந்தைகள் விஷயத்தில் ஒரு ஸ்பெஷல் கேர் எடுக்கிறது ரொம்ப நல்லது. பத்தாம் இடத்துல கேது. ஸோ பத்தாம் இடத்துல கேது இருக்கிறது பெரிய மைனஸ் கிடையாது. பெரிய மனிதர்களோட தொடர்புகள் கிடைக்கிறது, வேலையில் புதிய மாற்றம் ஏற்படுறது, அரசியலில் இருக்கிறவங்களுக்கு இன்னும் ஆர்வம் அதிகமாகிறது. இப்போ அரசியல்வாதிகள் மூலமாக நம்மளுக்கு ஒரு விஷயம் நடக்கணும் அப்படிங்கும்போது இந்த பத்தாம் இடத்துல கேது இருக்கும்போது சாதகமாக முடியும். ஓகேங்களா? இப்போ நான் சொன்ன இந்த பலன்கள் எல்லாமே மே மாதம் வரைக்கும் இந்த மாதிரி தான் போயிட்டுருக்கும். ஜூன் ரெண்டாம் தேதி வந்து குரு அதிச்சாரத்தில் கடகத்துக்கு வராரு.
ஸோ அதிசாரத்தில் கடகத்துக்கு வந்து அங்கே உச்சம் பெறாரு. இப்போ பொதுவாகவே பார்த்திங்கன்னா நார்மலாக குரு ட்ராவல் பண்ணுறது வந்து ஒரு ராசியில் ஒரு வருஷம் அப்படின்னா அதிசாரத்தில் பார்த்திங்கன்னா ஆறே மாதத்தில் வந்து கடந்து போயிடுவார். ஓகேங்களா? ரொம்ப வேகமாக மூவ் ஆவார். அப்போ வேகமாக மூவ் ஆவார். நம்மளுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தான், ஒன்பதில் குரு அப்படிங்கிறது ஓடி போனவனுக்கு ஒன்பதில் குரு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த ஒன்பதாம் இடத்துக்கு குரு வரும்போது அவ்வளோ நல்ல விஷயங்களும் நமக்கு கிடைக்கும். ஏன்னா ஃபஸ்ட்டு நம்மளுடைய சிந்தனை தெளிவாகும். ஏன்னா நம்ம லக்கணத்தையே அவர் பார்க்குறாரு இல்லைங்களா? லக்கணத்தை பார்க்குறாரு, மூன்றாம் இடத்தை பார்க்குறாரு, ஐந்தாம் இடத்தை பார்க்குறாரு. அப்படிங்கும்போது இந்த இடங்கள் எல்லாமே சிறப்பான வலுவை பெறும். இதற்கான பலன்களுமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆனால் என்ன ஒன்று கவனிக்க வேண்டிய விஷயம் அப்படின்னா, அதிச்சாரத்தில் வரும்போது என்னன்னா வாமா மின்னல் அப்படிங்கிற மாதிரி வேகமாக வந்து கொட்டி கொடுத்துருவாரு. ஓகேங்களா? ஆனால் அது நிலைத்த தன்மையாக இருக்கிறது கொஞ்சம் கடினம். அதனால் குரு வேகமாக கொடுத்துட்டு போகிறாரு. நம்ம கொஞ்சம் நிதானமும் பொறுமையும் கொண்டு அவர் கொடுக்கறத வாங்கிக்கிட்டோம்னா அது நிலைத்த சுப விஷயமாகவே நம்மளுக்கு அமையும். இந்த ஒன்பதாம் இடத்துக்கு வர குரு பார்த்திங்கன்னா ஜூன் மாதத்துலேருந்து அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் கடகத்தில் இருந்துட்டு நவம்பர் டிசம்பரில் பார்த்திங்கன்னா சிம்மத்துக்கு போகிறாரு. ஓகேங்களா? அப்போ இந்த கடகத்தில் இருக்கும்போதே நீங்கள் திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், குழந்தைக்கான விஷயங்கள், சுப நிகழ்ச்சிகள் எல்லாத்தையுமே பக்காவாக பிளான் பண்ணி நீங்கள் கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. சிறப்பாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். அவர் ஐந்தாம் பார்வையால் லக்னத்தை பார்க்குறாரு. நிச்சயமாக விருச்சிக ராசி நேயர்களோட முகமே ஒரு பிரகாசமாக போகுது. கண்டிப்பாக ஒரு ஒளி வட்டம் தெரிய போகுது. ஸோ அந்தளவுக்கு சிறப்பாக இருக்குங்க. நிச்சயமாக பாருங்கள். அப்போ முகமே ஒரு தனி அழகாயிடும் நமக்கு. அந்த நேரத்தில் நல்ல ஒரு சிந்தனை ஆற்றலை வளர்த்திக்கோங்க. நல்ல தெய்வ வழிபாட்டில் ஈடுபடுங்க. அதே போல் மூன்றாம் இடத்தை பார்க்குறாரு இல்லையா? அப்போ நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே நல்ல வெற்றி அடையும். நல்ல முயற்சிகளாக எடுங்க. உங்களுடைய சகோதரத்துக்கும் உங்களுக்கும் உறவு நிலை நல்லாயிருக்கும். அவங்க வாழ்க்கையிலுமே ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். ஐந்தாம் இடத்தை பார்க்குறாரு. ஸோ சிறப்பான சிந்தனை ஆற்றல் இருக்கும். குழந்தைகளுக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த ஐந்தாம் இடத்தை குரு பார்க்குறது பார்த்திங்கன்னா நல்ல மெமரி பவர், நல்ல ஞாபக சக்தியை அதிகப்படுத்தி கொடுக்கும். பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நம்ம இந்த நேரத்தில் வந்து பயன்படுத்தி சரியான ஒரு முடிவுகளை எடுத்து செயல்படுத்திக்கலாம். பொதுவாகவே ஒரு விஷயங்க, விருச்சிக ராசி அப்படின்னாலே குரு வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. வியாழக்கிழமைகளில் நவகிரகத்தில் இருக்கிற குருவுக்கு கொண்டக்கடலை மாலை போட்டு நீங்கள் வழிபாடு பண்ணிட்டு வரும்போது ரெண்டு ரெண்டுக்கும் ஐந்துக்கும் அதிபதி, அதாவது தனாதிபதி பஞ்சமாதிபதி. அப்போ இந்த ரெண்டு விஷயங்களுமே நம்மளுக்கு வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? அப்போ இந்த குருவை நீங்கள் வழிபாடு பண்ணும்போது என்ன ஆகும்னா குடும்ப ஒற்றுமை, குடும்பத்தில் நிம்மதி சந்தோஷம் அதிகமாகும். குழந்தைகளோட வளர்ச்சி ரொம்ப நல்லா இருக்கும்.
அப்போ குரு வழிபாடு பண்ணுறது, திருச்செந்தூர் போயிட்டு வர்றது, இதெல்லாம் வந்து விருச்சிக ராசிக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி முருகன் வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. சஷ்டி படிக்கிறது, சஷ்டி கேட்கறது, இதெல்லாமே கூடுதல் சிறப்பு. இதில் முக்கியமாக பார்த்திங்கன்னா விஷாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா சுப்பிரமணியர் வழிபாடு பண்ணுறதும், சுப்பிரமணியருக்கு அபிஷேகத்துக்கு இளநீர் வாங்கி கொடுக்கறது, விளாமரம் இருக்கிற விளாமரம் விருட்சமாக இருக்கிற கோவிலுக்கு அடிக்கடி போயிட்டு வர்றது ரொம்ப நல்லது. விருச்சிக ராசியில் அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து மகிழ மரம் விருட்சமாக இருக்கிற கோவிலுக்கு அடிக்கடி போயிட்டு வர்றது. அதே போல் மகாலட்சுமிக்கு தாமரை பூ வாங்கிட்டு போயிட்டு அர்ச்சனை பண்ணி வழிபாடு பண்ணிட்டு வர்றது ரொம்ப நல்லதுங்க. இதுலேயே கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இவங்க வந்து ஸ்ரீ வராக பெருமாளை வழிபாடு பண்ணுறதும் மாங்காய் சாதம் வந்து தானம் பண்ணுறதும் ரொம்ப சிறப்பு. இன்னொரு முக்கியமான குறிப்பு, எந்த கோவிலுக்கு நீங்கள் போனீங்கனாலும் அந்த கோவிலில் இருக்கிற விருட்சம், ஸ்தல விருட்சம் இருக்கு இல்லைங்களா, அங்கே வந்து அந்த விருட்சத்துக்கு அடியில் குறைஞ்சது ஒரு இருபத்தி நாலு நிமிஷமாவது உட்கார்ந்துருந்துட்டு எந்திரிச்சுவாங்க. ஸோ அந்த மாதிரி விருட்சத்துக்கு அடியில் உட்காந்து எந்திரிக்கிறது நம்மளுக்கு ஆயுள் ஆரோக்கியத்தை கூட்டி கொடுக்கும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு விருச்சிக ராசிக்கு மிக ஒரு சிறப்பான ஆண்டாக இருக்கும் என்று எனக்கு வாய்ப்பு அளித்த கிருஷ்ணவேணி அம்மா அவர்களுக்கு என் நெஞ்சார்ந்த நன்றிகள் சொல்லி வணக்கத்துடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.